போதைப் பொருள் வழக்குல போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தற்போது திரைப்பட தயாரிப்பாளரான தினேஷ் ராஜ் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து முன்னாள் வந்து சிம்புவோட அவர் வந்து உதவியாளராகவும் அது மட்டுமின்றி இணை தயாரிப்பாளராகவும் பணியாற்றி வந்த சார்புதீன் என்பவரை வந்து திருமங்கலம் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவர் உட்பட இரண்டு நபர்களை போதைப் பொருள் நுண்ணறிவு பிரிவு போலீசார் Custody ஒரு நாள் Custody எடுத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில தான் தற்போது அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில திரைப்பட தயாரிப்பாளரான தினேஷ் ராஜ் என்பவரை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இந்த தினேஷ் ராஜ் என்பவர் வந்து லவ் லவ் என்ற திரைப்படத்தை வந்து தயாரித்து வருகிறார். அது மட்டுமின்றி ஏற்கனவே பிளாக்மெயில் என்ற ஒரு திரைப்படத்தை இவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இவர் வந்து அந்த சர்புதீன் என்பவருடன் சேர்ந்து பார்ட்டிகள்ல இவர் கொடுத்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி வந்ததும் அதே போல இவர் வாங்கி பயன்படுத்தி வந்ததும் இவர் விற்பனையில ஈடுபட்டதும் போலீசாரின் விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து தற்போது போலீசார் அவரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இவர் மூலமாக வேறு ஏதேனும் நடிகர் நடிகைகளுக்கு இந்த போதைப் பொருள் சப்ளை செய்யப்பட்டிருக்கிறார், யார் யாருக்கெல்லாம் இந்த போதைப் பொருள் விற்பனையில ஈடுபட்டார் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல திருமங்கலம் போலீசார் தீவிர விசாரணையில இறங்கி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.